ஹே காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Ela photography. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி மதியமாச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்று கறி சோறுலாம் சாப்பிட்டு அப்படியே செரிமானம் ஆகிறதுக்காக ஒரு சின்ன வாக் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழலில் மைக் இல்லாதனால உங்களுக்கு காற்று சவுண்ட் அதிகமாக கேட்கும். மழை லைட்டாக தூரிச்சு. இப்போ இன்னைக்கு காணா அவடத்தில் அங்கே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ மழையுடைய அளவு அப்படின்றது குறைஞ்சிருச்சு. நல்ல காற்று சத்தம், ஒரு இயற்கையான சூழலில் நம்ம ஒரு காணொளி எடுக்கலாம். நம்ம வீ நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா காணொளி இப்போ வர்றதெல்லாம் அப்படியே ரொம்ப குறைஞ்சிருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபரும் மாதத்துக்கு எட்டு சப்ஸ்கிரைபர் தான் மேலே ஏறுது. இந்த மாதம் வந்து எட்டு சப்ஸ்கிரைபர் தான். போன மாதம் கூட நூற்றி இருபது சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் இருந்துச்சு. இந்த டைம் அப்படியே குறைஞ்சிட்டு வருது. அதனால் இனி விடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம காணொலியை வந்து இப்போ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்க, நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த பனை மரங்களில் இருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா தெளுவெல்லாம் எடுத்து நம்ம கருப்பட்டி நம்ம கடையில் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பியூரான கருப்பட்டிங்க. பியூரான கருப்பட்டியெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளை அடுத்த வருஷம் இனி பிப்ரவரியில் தான் வந்து திரும்ப வந்து மரம் ஏறுவாங்க, பானை கட்டுவாங்க. ஒவ்வொரு மரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பானை கட்டுவாங்க. எல்லாமே அவுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட March, May, June, June June July வரைக்கும் கருப்பட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கருப்பட்டி தீர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குட்டி குட்டி பனை மரங்கள் கூட சீ சீவி வளர்த்துறக்கு தயார், பனை மரங்களாக வளர்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இனி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பனை சம்பந்தமான விடயங்கள் அதிக அளவில் வரப்போகுது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி பனை மரங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா? பனை மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பனை மரங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பனை மரங்கள் தான். அதனால் இனி பனை பொருட்கள் அதிக அளவில் உபயோகத்துக்கு வரும் அப்படின்னு தாராளமாக நம்பலாம். எல்லாருமே வந்து பியூரான கருப்பட்டி கொடுக்கறதுக்கான முயற்சியை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை கலந்துடுறாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு பனை கருப்பட்டியில் கலக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் தென்னை கருப்பட்டியில் சுகர் கலக்கிறாங்க. வெயிட்டுக்காக வியாபாரிகளே வந்து கலக்க சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டி மரங்கள் இப்போ தான் வந்து புடச்சி வந்துட்டு இருக்கிறார் தலைவர். பாருங்க, எல்லாத்தையுமே அப்படியே விட்டுருக்காங்க. அழகாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியிலேயே தான் முளைச்சிருக்குது மரங்கள். இந்த ஏரியிலேயே தான் முளைச்சிருக்கு.
கரெக்டாக வாய்க்காலுடைய இரண்டு பக்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓரத்தில் மட்டும்தான் முளைச்சிட்ருக்கு. பனை பொருட்களுக்கான உபயோகம் அப்படின்றது இனி அதிகமாயிரும். பிளாஸ்டிக் பொருட்கள் அதிக அளவில் உபயோகிக்கிறதுனால அது பெண்களுடைய கர்ப்பப்பை வரைக்கும் உள்ளே போகிறக்க ஆரம்பிச்சிருச்சு பிளாஸ்டிக். அநேகமாக நம்ம உடம்பு பிளாஸ்டிக்கை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால நிறைய புற்றுநோய் இந்த மாதிரியான விடயங்கள்லாம் இப்போ தற்காலிகமாக நடந்துகிட்ருக்கு. புற்றுநோய் அப்படின்றதே ஏதோ பணக்கார வியாதிங்கிற மாதிரி இருந்த காலம். சர்க்கரை நோய் அப்படி சொல்லுவாங்க. புற்றுநோயும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ யாருக்கோ இருக்குது அப்படிங்கிற மாதிரியான காலமெல்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளேயே ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து புற்றுநோய் வந்து இயல்பாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் பெரும்பாலும் அதிக அளவில் பிளாஸ்டிக் உபயோகம் அப்படின்றது காரணம். அதனால் இனி பனை ஏரிகள், பனை மரம் ஏறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. பனை மரத்தில் எப்படி இதெல்லாம் சீவி விட்டு பாலையெல்லாம் சீவுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரத்தில் இன்னும் வந்து பனங்காய் இருக்கு. இந்த மரம் இந்த மரம் கரெக்டாக காட்டுறேன்னா இந்த மரம் ஓகேவா? இதில் இன்னும் பனங்காய் இருக்குது. ஓகே, இந்த இந்த காட்டுக்குள்ளே நான் பார்க்குறப்ப இந்த பனை மரங்களை பார்த்தோன்னே ஒரு காணொலி எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு பாருங்க, குட்டி குட்டி மரங்கள். இன்னும் ப ப தென்னை மரங்களை விட பனை மரங்கள் அதிக அளவில் நம்ம நாட்டுக்கு ஏற்ற மரம் அப்படின்னா அது பனை தான். கேரளா சைடில் அதிக அளவில் மழை பெய்யுது அப்படின்னா அங்கே வந்து தென்னை மரங்கள் வைக்கிறாங்க. தென்னை மரத்துக்கு அதிக அளவில் தண்ணீர் தேவைப்படும். நம்ம வரைக்கா வரக்காட்டில் தான் வந்து பனைமரம் வந்து நிற்கும் அப்படியே. ஆனால் நம்ம இது பார்த்தீங்க அப்படின்னா வயல்வெளி தான். வயல்வெளியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பனை மரங்கள் தான். இதெல்லாம் வயல்வெளி மரம் தான். இங்கே தண்ணீர் அதிக அளவில் பாயும். ஏன்னா வாய்க்கால் தண்ணி பக்கம் இந்த பக்கம் தான் பக்கத்தில் வாய்க்கால் போயிட்டுருக்கு இந்த பக்கம் சைடில். அதனால் ரொம்ப சுலபமாக வந்து இங்கே தண்ணீர் வரும். இது நெல் வயல். இந்த காட்டில் அதிக அளவில் நெல் விளைச்சல். இங்கே பாருங்க, இது வந்து வாய்க்கால் உரம்பு வரும் இதில் தான். அது போக இதில் இருந்து எடுத்து விடக்கூடிய தண்ணீரானது அப்படியே வந்து அந்த பக்கம் ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் கலந்து அப்படியே உரம்பு தண்ணியாக போகும். காட்டில் இது உரங்கீது வைக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த உரத்தை எல்லாம் அப்படியே அடிச்சுக்கிட்டு அந்த தண்ணி வந்து அப்படியே போய் நல்ல தண்ணியோட நல்ல தண்ணியே கலக்கும். அதனால் நல்ல தண்ணியும் நம்ம வந்து உரம் போட்டு இந்த மாதிரி மருந்துகளை தெளித்து கெடுதல் பண்ணிகிட்டு இருக்கோம். மண் வளத்தை வந்து கெடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரியான நிகழ்வு போயிட்டுருக்கு. பாருங்கள், நம்ம லாகிங் எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு எங்கேயோ பேச வந்து எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. ஓகே, பனை மரங்களை பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. எல்லாம் பனை மரங்கள் தான். இருங்க, பேக் கேமராவோட காட்டுறேன், பார்த்துக்கோங்க. எத்தனை பனை மரங்கள்னு பாருங்களேன். இந்த பனை மரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைமுறை இல்லாமல் நமக்கு அடுத்து வர தலைமுறைக்குமே வந்து கிடைக்காது. அதுக்கு அடுத்த வர தலைமுறை அதைவே அனுபவிப்பாங்க. அதுதான் இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பனை விதைத்தவன் பார்த்து கொண்டே சாவான், தென்னை விதைத்தவன், அந்த மாதிரி ஏதோ ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த மாதிரி தான் பனை மரம் இன்றைக்கி வச்சா அப்படின்னோம்னா நாளைக்கு நம்ம தலைமுறை தலைமுறையினர் வந்து அனுபவிப்பாங்க. இந்த மரங்கள்லாம் நம்ம நாளைய தலைமுறை தலைமுறையினருக்கு உபயோகப்படும், நம் பேரன் பேத்திகளுக்கு. இந்த மாதிரி இப்போ பாருங்க, எல்லா மரங்க சின்ன சின்ன மரங்களுக்கெல்லாம் சேவ் எடுத்து விட்றாங்க. சேவுனா மரத்தை க்ளீன் பண்ணி விடுறது. இப்படி க்ளீன் பண்ணி விட்டால் மரம் வந்து நீட்டாக வளரும். காட்டுக்குள்ளே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த அழகை பார்த்துட்டு தான் நான் காணொலியவே தொடங்கினேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பனை மரங்கள் தான். இங்கே வந்து தண்ணீர் குறைபாடு அப்படின்னு இருக்கவே இருக்காது. ஏன்னா பனை மரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் குறைபாடு அப்படின்றது வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா பனை மர வேர்கள் நீரோட்டத்தை தேடி கண்டுபிடிச்சி போகும். அந்த வேரின் மூலமாக நம்ம கிணத்தை சுற்றி வச்சோம்னா அந்த வேரை ஃபாலோ பண்ணிட்டு தண்ணீர் பனை மரங்களுக்கு வரும். அதே போக பனை மரங்கள் குடித்தது போக அந்த நீர் வந்து கிணத்துல வந்து இந்த மாதிரியான வாய்ப்பு எல்லாம் பனை மரங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் பனை மரங்களை வந்து கிணத்தை சுற்றி வைக்கிறாங்க. ஓகே, இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஓகே கைஸ், இதைத்தான் காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம காணொலியானது தொடங்கப்பட்டது. அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அந்த கிணறு வந்து பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். அங்கே ஒரு கிணறு, அழகான கிணறு ஒன்று இருக்குது. என்ன இப்போது இன்னும் ஒன்று இரண்டு மாதங்களில் வாய்க்கால் தண்ணி உரம்பெல்லாம் வந்துடும். இங்கே நெல்லெல்லாம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வருஷம் இன்னும் வேலை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் ஆரம்பிக்கலை, என்னன்னு தெரில. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரமெல்லாம் நிறைய வைக்க வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய மரங்கள் வந்து பட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்க, அந்த பெரிய கேப், இந்த இடத்துல பெரிய கேப் இருக்குது. அதனால் மரங்கள் நிறைய வச்சுட்டாங்க. தென்னை மரங்களும் தென்னை மரங்கள் ஆனால் வேகமாக வளரக்கூடியது. அதனால் சீக்கிரமாக பயன்பெறுவாங்க. பனை மரங்கள் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வளரும். அதன் பயனடைகிறது அப்படின்றது அவ்வளவு சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒன்று கிடையாது. அதனாலேயே பெரும்பாலும் நிறைய பேர் அது எப்போ வளர்ந்து நம்மளுக்கு எப்போ காய் கொடுத்து இந்த மாதிரி சொல்லிட்டு அதை வளர்த்துறது கிடையாது. நிறைய பேர் ஒரு ஊரோட ஏரியில் வளர்ந்துட்டு இருந்த பனை மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. அது நம்ம பசங்க வந்து காணொலி எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, போட்டு விடுங்க அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் அங்கே எல்லோரும் செ துரிதமாக செயல்பட்டு யார் பறிச்சாங்களோ அவங்களையே திரும்ப கொண்டு வந்து நடவும் நடவும் வைக்க வச்சாங்க. ஆனால் அந்த மரங்கள் திரும்ப வளர்ந்ததா அப்படின்னா பத்து மரங்கள் பிடுங்கினா அதில் ஒரு ரெண்டு மரம் தான் வளர்ந்துருக்கும். ஏன்னா அவங்க பிடுங்கினது வந்து வேரோட அப்படின்ட்டுலாம் இல்லை, அப்படியே பாதியை பிச்சு எரிஞ்சிட்டாங்க. அதனால அந்த பத்து மரங்கள்ல ஏதோ ஒரு இரண்டு மரங்கள் தான் பிழைக்கக்கூடியதாக லெவலில் இருந்தது. அவ்வளோ மரங்கள் வந்து பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மரங்கள் இருக்கும். வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பார்த்தா ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் அப்போ அது வளர்றதே ஸ்லோ, அதுக்குள்ளே எல்லாத்தையும் அதை பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அதோட பயன் அப்படின்றது இருக்கு இல்லாமல் போயிடும். இது கிட்டத்தட்ட இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வருஷம் அந்த ரேஞ்சான மரம் தான் இதெல்லாம். இந்த மரங்கள்லாம் இங்கே இந்த மரங்கள்லாம் கூட நம்ம பழைய வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். நம்ம கேமரா இங்கே வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தால் இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு சைடு வந்து நெல் வயல் இருந்துச்சு. நெல் வயலுக்கு நடுவில் அங்கே குடிசை, அந்த குடிசையில் அப்படியே புகை வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து தெளிவு காய்ச்சுவாங்க கருப்பட்டி தயார் பண்ணுறக்கு. நம்ம போன வருஷம் வந்து கருப்பட்டி தயார் பண்ணும்போது காணொலி எடுத்து போடலாம் அப்படின்ட்டு இதில் வீடியோவுக்கு பேசுகிற மாதிரியான இதெல்லாம் அவங்க பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து ஒரு கேமராவுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இயல்பாக நம்மகிட்ட பேசுகிறது தான் பேசுகிறது தான் பேசுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவாக ஊர்க்கதை உலகக்கதை அந்த மாதிரி நிறைய பேசுறதுக்கு ஆரம்பிச்சுவாங்க. அதனால தான் சரி பேட்டி எடுக்காமல் அப்படியே எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்மளுக்கு டைமிங் வந்து கரெக்டாக ஒத்து வராதனால போன வருஷம் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. பாருங்க, இதுதான் வழி. நீ பிப்ரவரிக்கு மேலே தான் வந்து இங்கெல்லாம் பிஞ்சு போச்சு, ஓட்டையாயிடுச்சு பாருங்க. அந்த இடம் அந்த இடமெல்லாம் வந்து நீ திரும்ப வந்து ரெக் ஓலையெல்லாம் மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து தெளுவெல்லாம் காய்ச்சறக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து தெளுவு காய்ச்சற குடிசை. இந்த மாதிரி தான் வந்து அப்போல்லாம் வந்து குடிசை கட்டி பண்ணிகிட்ருப்பாங்க.
இந்த மரங்கள் மூலமாக தான் நம்மளுக்கு வந்து பனை பனை தெளுவு, அதுபோக கருப்பட்டி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்ச இதுன்னா அது இந்த மரங்கள் தான். இது வயல்வெளி மரம் தான், அதனால் பெரிய அளவில் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அதுவே வந்து வரக்காட்டு மரம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பெரிய அளவில் டேஸ்ட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கருப்பட்டியும் இன்னும் சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த கிணறு. ஒரு சில டைம் ஓகே, நம்ம லாகிங் பண் மறுபடியான லாகிங் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்க மாதிரி தொடங்கினேன் நான். அப்படியே பேசி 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 எது எதுக்கோ போயிடுச்சு. இந்த இடத்துல என்னுடைய பையனுடைய ஞாபகங்கள் நிறையா இருக்குது. இங்கே தான் வந்து தலைவர் குளிப்பார். அப்புறம் அந்த இதுலையெல்லாம் குளிச்சிருக்காரு. அந்த இந்த பனை மரம் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் ஓடுவான் சின்ன பையனாக இருக்கும்போது. அதெல்லாம் பார்க்குறக்கு வீடியோ ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு ஞாபகங்கள் அது. அப்போவே நான் வந்து நிறைய இந்த இடத்துல கவர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கவர் பண்ண இடம். நம்ம நிறையா பக்கம் போயிருப்போம், வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. ஆனால் இங்கே வந்துட்டால் மட்டும் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உண்டாகுது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா அந்த கிணத்து தண்ணி வந்து இந்த இடத்துல மோட்ரு போட்டு எடுத்துடுவாங்க. அப்படியே இதில் வந்து இதில் இறங்கி அப்படியே காட்டுக்கு பாயும். இது ரெகுலராக பாயாது. ஏன்னா இப்போ வந்து உரம்பு தண்ணி வாய்க்கால் வந்து வாய்க்காலில் தண்ணி வரக்க ஆரம்பிச்சிருச்சு. வாய்க்காலில் தண்ணி வரக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த இதில் வந்து தண்ணி உரம்பு தண்ணி வரக்க ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து ஒவ்வொரு வயலாக வந்து எடுத்துவிட்டு நாற்று நடுறக்க ஆரம்பித்து நெல் வயல் சாகுபடி நெல் சாகுபடி வந்து பண்ணுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னம்னா காற்றடிக்குது, சத்தம் உசு உசுன்னு கேட்கும், உங்களுக்கு என்னோடய வாய்ஸ் கேட்காது. அதனால் வந்து கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு வந்து பேச வேண்டிய நிலைமை. ஓகேங்க, சூப்பரான பிளேஸுங்க. அதுதான் இங்கே ஒரு காணொலி எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. ஓகேங்க, இந்த மாதிரியான காணொலி போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம பழனி பயணம் அந்த காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. நம்ம லாகிங் இனிமேல் இப்படித்தான் வரும். பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் என்கரேஜ் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம எப்பாச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு காணொலி கண்டிப்பாக வரும். ஓகேங்க, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Elango, Ela photography. நன்றி, வணக்கம்.